திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திரு குன்னங்குடி மஸ்தான் சாகிப் அருளிய ஒரு மெய்ஞான பாடல். சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதி சூட்சும கயிற்றினை பாரடா. சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதி சூட்சும கயிற்றினை பாரடா. நேத்திரம் இரண்டிலும் நேரில் இலங்கிய, நேத்திரம் இரண்டிலும் நேரில் இலங்கிய நீடோழி போன்றது தேட அரிதாகி, நீடோழி போன்றது தேட அரிதாகி. காத்திரம் உள்ளது யாவும் பொதிந்தது, கையிலும் காலிலும் எட்டப்படாதது. காத்திரம் உள்ளது யாவும் பொதிந்தது, கையிலும் காலிலும் எட்டப்படாதது. சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதி சூட்சும கயிற்றினை பாரடா. சாத்திர வேதம் சத கோடி கற்றாலும், சாத்திர வேதம் சத கோடி கற்றாலும், சமய நெறிகளினால் ஆச்சாரம் பெற்றாலும், சமய நெறிகளினால் ஆச்சாரம் பெற்றாலும், பாத்திரம் ஏந்தி பூரத்தில் அலைந்தாலும், பாத்திரம் ஏந்தி பூரத்தில் அலைந்தாலும், பாவனையால் உடல் உள்ளம் உழைந்தாலும், பாவனையால் உடல் உள்ளம் உழைந்தாலும், மாத்திரை நேரம் யமன் வரும் அப்போது, மாத்திரை நேரம் யமன் வரும் அப்போது, மற்றொன்றும் உதவாது உதவாது உதவாது. மாத்திரை நேரம் யமன் வரும் அப்போது மற்றொன்றும் உதவாது உதவாது உதவாது. சூத்திரம் ஆகிய தோணி கவிழும் முன், சூத்திரம் ஆகிய தோணி கவிழும் முன், சுக்கானை நேர்படுத்து இக்கணமே சொன்னேன், சுக்கானை நேர்படுத்து இக்கணமே சொன்னேன். சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதி சூட்சும கயிற்றினை பாரடா. உற்ற உறவின் முறையார் சூழ்ந்திருந்தென்ன, உற்ற உறவின் முறையார் சூழ்ந்திருந்தென்ன, ஊருடன் சனங்கள் எல்லாம் பணிந்திருந்தென்ன, ஊருடன் சனங்கள் எல்லாம் பணிந்திருந்தென்ன, பெற்றோரும் பெண்டீரும் பிள்ளை இருந்தென்ன, பெற்றோரும் பெண்டீரும் பிள்ளை இருந்தென்ன, பேணும் பெரும் செல்வம் ஆணவத்தால் என்ன, பெற்றோரும் பெண்டீரும் பிள்ளை இருந்தென்ன, பேணும் பெரும் செல்வம் ஆணவத்தால் என்ன, கத்தன் பிரிந்திடின் செத்த சவம் ஆச்சு, காணாது காணாது கண்டதெல்லாம் போச்சு. கத்தன் பிரிந்திடின் செத்த சவம் ஆச்சு, காணாது காணாது கண்டதெல்லாம் போச்சு. எத்தனை பேர் நின்று கூக்குரல் இட்டாலும், எத்தனை பேர் நின்று கூக்குரல் இட்டாலும் எட்டாமல் போய்விடும் கட்டையல்லோ இந்த. எத்தனை பேர் நின்று கூக்குரல் இட்டாலும் எட்டாமல் போய்விடும் கட்டையல்லோ இந்த சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதிசூட்சும கயிற்றினை பாரடா. மாயா பிறவி வலையை அடைத்திட, மாயா பிறவி வலையை அடைத்திட, மாறாதியான மனத்தீனில் இணைத்திட, மாயா பிறவி வலையை அடைத்திட, மாறாது தியான மனத்தீனில் இணைத்திட, காயாபுரி கோட்டை கைக்குள்ளகப்பட காணும் மணிச்சுடர் தானே விளங்கிட, காயாபுரி கோட்டை கைக்குள்ளகப்பட காணும் மணிச்சுடர் தானே விளங்கிட, ஆயும் அறிவுடன் யோகத்தினால் எழும் ஆனந்த தேனை உன் அன்புடனே தொழும். ஆயும் அறிவுடன் யோகத்தினால் எழும் ஆனந்த தேனை உண்டன்புடனே தொழும். தாயாய் உலகத்தை ஈன்ற குணங்குடி, தாயாய் உலகத்தை ஈன்ற குணங்குடி தற்பரனை கண்டு உவப்புடனே சென்று, தாயாய் உலகத்தை ஈன்ற குணங்குடி தற்பரனை கண்டு உவப்புடனே சென்று சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதிசூட்சும கயிற்றினை பாரடா.
சூத்திரப்பாவை கயிறற்று வீழும் முன் சூட்சும கயிற்றினை பாரடா, அதி சூட்சும கயிற்றினை பாரடா. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.